ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு சட்டப்பேரவையில பட்ஜெட் கூட்டத்தொடர் எல்லாரும் பேசியதற்கு பிறகு நிதியமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. பதில் உரையில ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுல முதன்மையானதாக பொலிட்டிக்கலா ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதிமுகவை யாரோ எங்கிருந்தோ இயக்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். அதிமுக நீர்த்து போவதற்கு சாணக்கிய தந்திரத்தோடு சிலர் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் இங்கு வேற ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கை போட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ரெண்டு லட்சம் கணினிகள் மடிக்கணினிகள் கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டாயிரம் பேருக்கு கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறீங்க. அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் கோடி அலாட் பண்ணணுமே, ரெண்டாயிரம் கோடி தானே அலாட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தங்கம் தங்கமணி கேட்டதுக்கு தங்கம் தங்கம் தென்னரசு இதை சொல்லியிருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரம் கோடி அலாட் பண்ணியிருக்கோம், அடுத்த வருடத்துல ரெண்டாயிரம் கோடி அலாட் பண்ணுவோம், ரெண்டு லட்சம் பேருக்கும் மடிக்கணினி கொடுத்துருவோம், ஆவரேஜா ஒரு லேப்டாப்புக்கு அல்லது டேப்லெட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கை சொல்லிட்டு, நீங்க இந்த கணக்கு போட்டுட்டு இருக்கும்போது உங்கள யார் யார் எந்தெந்த பக்கம் போவாங்கன்னு வேற கணக்குகளை அங்க இருந்து போட்டுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பொலிட்டிக்கலா BJP யினுடைய ரோலை பத்தி சொல்லியிருக்கிறாரு. திமுக அண்ணா திமுக களத்துல இவ்வளவு காலமாக தொடர்ந்து நம்ம இயங்கி வந்தோம் அப்படின்னு சொல்றதுல அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அந்த களம் இருந்து விட வேண்டும் என்ற உள்ள கிடக்கையை சொல்றாரா, இல்ல நீங்க வந்து உங்க ஹவுஸை ஒழுங்கா ஆர்டரா வச்சுக்கோங்க, அங்க உங்களை சுற்றி நிறைய ஆபத்துகள் இருக்கின்றன அப்படிங்கிறத சொல்றாரா தெரியல. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, உங்களை சுத்தி ஆபத்துக்கள் இருக்குன்னு அவர் தங்கமணியை பார்த்து சொல்ல மாட்டாரு.
எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தான் சொல்லணும். அண்ணா அதிமுகவை பார்த்து சொல்றாரு சார்.
எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லுவார்.
அதிமுக
அதிமுக பார்த்து சொல்றதுனால தங்கமணி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது அது மாதிரி சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவரு மறைமுகமா சொல்றது வந்து தங்கமணிட்ட நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த அதிமுகவை நீர்த்து வைக்க பாக்குறீங்க அப்படின்னா பெயர் சொல்லாம தங்கமணியே வந்து அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு மேல உள்ள சில பேர், எங்கேயோ உள்ள சில பேருடைய ஆலோசனையை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவருக்கு உள்ள கிடக்கை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய உள்ள கிடக்கை வந்து திராவிட கட்சிகள் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருந்தால், திராவிட தன்மையோடு ஆண்டு கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும்.
தெரியாது.
இப்ப அடுத்து அதிமுக வந்தா ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப முக்கியம் தானே சார்?
அதாவது எம்ஜிஆருக்கு வந்து பெரிய திராவிடத்தன்மை கிடையாது. இவங்க யாரு என்ன சொன்னாலும் எம்ஜிஆருக்கு திராவிடத்தன்மை கிடையாது. ஆனா எதனால வந்து அது திராவிட தன்மையோட அந்த ஆட்சி இருந்ததுன்னா, எம்ஜிஆருக்குன்னு தனி கொள்கை எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதே கொள்கை தான் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் கூட இருந்தா தான் பதவி வரும் என்ற நிலைமை வந்த பொழுது அரசியலில் பதவி முக்கியம் என்று நினைத்த பல திராவிட தலைவர்கள் எம்ஜிஆர் பக்கம் போனாங்க. ஆனா பதவி முக்கியம் நினைச்சு போனவங்க தங்களுடைய திராவிட கொள்கையுடைய தீவிரத்தை வந்து குறைச்சிக்கல. அதனால இவங்களெல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் பக்கத்துல இருக்கும்போது எம்ஜிஆருக்கு ஏற்கனவே இந்த அதிமுகவுக்கு என்று தனியாக ஒரு கொள்கை இல்லாத போது இவர்கள் சொல்லியதுதான் அவர்களுடைய கொள்கையாக ஆயிற்று. அவங்க சொன்னது ஏற்கனவே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை தான் சொன்னாங்க. அடிப்படை விஷயங்கள்ல மாநில சுயாட்சி, the programme development for the under privileged, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து காம்பன இது காம்ப்ரமைஸ் வர்றதுக்கான வழியே எல்லாம் வந்தது. ஆனா இன்னைக்கு உள்ள அதிமுகவை பத்தி அப்படி நம்ம சொல்ல முடியாது. இவங்க எந்த காம்ப்ரமைஸ்க்கும் சரியா இருப்பாங்கிற நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம. அதனால திராவிடத்தன்மை திராவிடத்தன்மைன்னு நான் சொல்றது வந்து, அல்லது கம்யூனிஸ்ட் தன்மைன்னு மேற்கு வங்கத்துல இதுல கேரளால அவங்க சொல்லுவாங்க, ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேண்டும், the under privilege should be protected and encourage அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவங்க மட்டுமே தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தா நல்லா இருக்கும்.
சொல்லுங்க. அந்த திராவிட தன்மைங்கிறது சமூக நீதி அடிப்படையில பிரச்சனைகளை அணுகுவது, அதுதான் மாநில சுயாட்சி அல்லது அதாவது ஃபெடரலிசம், ஈக்குவாலிட்டி, இந்த மாதிரி அடிப்படையில மதச்சார்பின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அடிப்படையாக வைத்துக்கொண்டு பிரச்சனைகளை அணுகுவது.
ஆமா ஆமா ஆமா
என் பதவிக்காக அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு ஒன்றிய அரசோடு போக வேண்டிய ஒரு சூழல் வந்து அப்படி படிப்படியாக இறக்கிடுச்சா சார் அவங்கள? ஆனா அதுக்கு முன்னால ஜெயலலிதா பீரியட்லயும் பதவிக்காக ஒன்றிய அரசோடு ஒன்றி போனாங்கன்னு சொல்ல முடியாது. எதிர்க்கிற மாதிரி இருந்தா கூட இருந்தாங்க. ஆனாலும் அந்த கோர் இஷ்யூஸ்ல ரூட்ஸுக்கு போங்கன்னு சொல்ற இடத்துக்குள்ள எல்லாம் அவங்க போகல. அவங்களுக்கும் அந்த வந்து அந்த பார்வை தீவிரமாக இல்லை அப்படின்னு தான் அதுல புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, அவங்களுக்கு அந்த பார்வை தீவிரமா இல்லை. ஆனால் வாக்கு வங்கி என்ற ஒன்று இருக்கிறது, அதை காப்பாற்றப்படுவங்கிறதுக்காக அந்த அந்த பாதையிலேயே அவங்க தங்களை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்த நிலைமை என்னன்னா, சந்தேகம் இல்லாமல் இங்க ஏழை எளியவருக்கான ஆட்சி என்று காட்டி கொண்டிருந்தால் ஒழிய ஆட்சியில் தொடர்ந்து இருக்க முடியாது அப்படிங்கிறதான் சூழ்நிலை இருந்தது.
காட்டி சொல்லுங்க.
ஆட்சியில் இருக்கணும் அல்லது எதிர்கட்சியா இருக்கணும் அப்படின்னா, அரசியல்ல ரெலவெண்டா இருக்கணும்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு நீங்க வந்து அண்டர் ப்ரிவிலேஜுக்கு வந்து கூட இருக்கீங்க, ஒருங்கிணைந்த வளர்ச்சி பத்தி நம்புறீங்க, மாநில சுயாட்சியை பத்தி நம்புறீங்க, இந்த இது மதசார்பின்மை பத்தி நம்புறீங்க. இப்படிப்பட்ட அடிப்படை கொள்கை உடையவங்களா இருந்தா தான் நீங்க அரசியல்ல ரெலவெண்டா இருக்க முடியும் அப்படிங்கிறத அன்னைக்கு Tamilnadu டைய நிலைமை. இன்னைக்கும் நான் நினைக்கிறேன் தமிழக மக்கள் அப்படித்தான் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு மத்தவங்க வந்து என்னென்னமோ சொல்றாங்க, என்னென்னமோ சொல்ல பாக்குறாங்க. யாரெல்லாம் வந்து இந்த சமூக நீதிக்கு அடிப்படையாக இருந்து போரிட்ட பெரியாரை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. அப்படி கேவலமா பேசும்போது சில பேர் மௌனம் காக்குறாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். அதனால இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு டெஸ்டிங் கிரவுண்டா வந்து மாற்றுவதற்கு பாஜக வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுல எத்தனை பேர் வந்து அந்த டெஸ்ட்ல வந்து பாஸ் ஆகுறாங்கிறத பார்க்கணும்.
இதுல வந்து அந்த முக்கியமான ஒரு டெஸ்ட் வந்து என்டையர் Tamil பாப்புலேஷனுக்கும் கூட அப்படின்னு சொல்லலாமா? நீங்க யாரோட நிக்கிறீங்க, யாரோட நிக்கிறீங்க இந்த மாதிரி கட்டங்கள்ல அப்படின்றது ஒரு கேள்வியாக அவங்க முன்னால வருதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஆனா ஒண்ணு வந்து இந்த நேரத்தில் ரொம்ப வெளிப்படையா தைரியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அரசியலில் தனிப்பட்ட தூய்மை என்பது ஒரு அரசியல் கட்சி சில சமயங்களில் அவர்கள் வாங்குகின்ற நிதிகள் இவைகள் கேள்விக்கு உள்ளாக்கப்படலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நேர்மை இருப்பது என்பது மிகப்பெரிய பலம். அந்த பலம் இல்லாதவங்க எந்த கட்சியில இருந்தாலும் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு தயார் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது நிஜம். இதுக்கு மேல நம்ம இதை பத்தி அதிகமா சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்டவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி.
பட் அந்த மாதிரி பலவீனமாக இல்லாமல் இருக்கக்கூடியவர்களை கூட அதிகாரத்துல நினைச்சாங்கன்னா டேமேஜ் பண்ணணும்னா டேமேஜ் பண்ணிட முடியும் தானே. அந்த மாதிரியும் அந்த மாதிரியும் பல விஷயங்களை பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ஆமா, முடியும்,
மீடியா வலிமை இருக்குது, விசாரணை அமைப்புகளுடைய செல்வாக்கு இருக்குது, அவங்க கிட்ட செல்வாக்கு இருக்குது. பாஸுக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறது தெரிந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யார் யாரை வேண்டுமானாலும் சிக்கலுக்கு உள்ளாக்கலாம், அவங்கள வந்து பணிய வைக்கலாம், படிய வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ப்ராசஸ் வந்து ஒரு பக்கம் நடக்கத்தானே செய்யுது.
இருக்குங்க. ஆனா இது ஒரு ஜஸ்டிபிகேஷனா, இப்ப நான் நல்லவனா இருந்தா கூட என்ன இந்த மாட்டி வச்சிருவாங்களே, நான் எதுக்கு நல்லவனா இருக்கணும்னு கேள்வி கேட்க முடியுமா?
அது கேட்க முடியாது, அது கேட்க முடியாது, அது கேட்க முடியாது. பட் இல்ல அதுல பிரச்சனை எங்க வருதுன்னா, நீங்க காம்ப்ரமைஸ் பண்ற ஆங்கிள் இருந்து நீங்க சொல்றீங்க, அதுல வந்து misuse of power, misuse of machinery அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையும் விட ரொம்ப சீரியஸான அஃபென்ஸ். ஆனால் அது வந்து ஹைலைட் ஆகாம, மக்கள் மத்தியில் ஹைலைட் ஆகாம இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் பேசு பொருள் ஆகுது அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது சார். அதுல இந்த மாதிரி
அது உண்மைதான்.
காலை உணவு திட்டம், அதுக்கப்புறம் இன்னும் Tamilnadu டில் வந்திருக்கக்கூடிய திட்டம், இது எல்லாமே வந்து பிற மாநிலங்கள்ல பிற நாடுகள்ல கூட ஃபாலோ பண்ணக்கூடிய திட்டமாக இருக்கு இருந்திருக்கு அப்படின்னு நிதியமைச்சர் பேசும்போது குறிப்பிடுறாரு. அத அது அது தவிர சில கோரிக்கைகளை பற்றி, அதாவது நீங்க ரயில்வேல வந்து மூணு வருஷமாக Tamilnadu க்கு கொடுத்த தொகையை வந்து யூபிக்கு ஒரே ஆண்டுல கொடுக்குறீங்க அப்படின்னு ஒன்றிய அரசையும் சொல்றாரு. இந்த மாதிரி பேசுவதே கிட்டத்தட்ட பிரிவினைவாதம் மாதிரி அல்லது நார்த்து சவுத்து டிவைட உருவாக்குற மாதிரி அப்படின்னு ஒரு நேரேட்டிவை, ஒரு சார்ஜை பல அமைப்புகள் முன்வைக்குது. இப்போ பெங்களூர்ல ஆர்எஸ்எஸ் உடைய இன்னொரு அமைப்பு ஒன்று அதை பற்றி பேசி இருக்குது. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஆமா, அது மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. அது எவ்வளவு தவறுங்கிறது அவங்களுக்கு தெரியல, ஆனா வைக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, தென்னிந்திய மாநிலங்கள் வந்து அவங்க அதிகமா நிதி கொடுக்குறாங்கிறதுனால அவங்களுக்கு அதிகமா பணம் வேணும்னு கேட்கறாங்க, இது என்ன நியாயம்னே கேட்டார் ஒருத்தர் வந்து. அப்போ அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இது அவங்க போயிட்டாங்க, வெள்ளைக்காரங்க போயிட்டாங்கன்னா நீங்க இந்த காலனி அதுக்கு இருந்து மீண்டும் நினைக்கிறீங்களா, எங்களுடைய காலனியா தானே நீங்க இருக்கணும்னு சொல்லி Tamilnadu டையோ ஆந்திர ஆந்திராவையோ கர்நாடகாவையோ பார்த்து கேட்கறாங்க. இப்ப இதுல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து பாருங்க, அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்கிறாரு. அதாவது இந்த இதுல வந்து டீலிமிட்டேஷன்ல வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, டீலிமிட்டேஷன்ல வந்து இல்ல அது நண்பர் வந்து கூட்டத்தான் செய்யணும், ஃப்ரீஸ் பண்ணணுங்கிறது சரிப்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அதோட தான் நிப்பாட்டிக்கிட்டாரு. மற்றபடி இன்னைக்கு உள்ள ஜனத்தொகைப்படிதான் நீங்க வந்து டீலிமிட் பண்ணணும்னு அவர் சொல்லல, சொல்ல முடியாது அவரால். ஆனா வெளிப்படையா வந்து இந்த டீலிமிட்டேஷனை பத்தி இவங்க சொல்றதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஆளுங்கட்சி அனுசரணை அங்க உட்காந்துக்கிட்டு இருக்காரு. சில சமயம் எனக்கு சந்திரபாபு நாயுடு பார்க்கும்போது என்ன சந்தேகம் வருதுன்னா, எந்த காரணத்தினால் மாயாவதி அம்மையார் மௌனமாக இருக்கின்றார்களோ அதே காரணத்தினால்தான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு மௌனமா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்க தோணும்.
அப்படி பார்த்தா கடைசியில எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் மௌனமாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி படிப்படியாக உலர்ந்து உதிர்ந்து விடும்.
ஆமா
ஒரே கட்சி ஒரே ஆட்சி அப்படிங்கிற மாதிரி நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்னு தானே ஒரு புரிதல் வருது.
ஆமா, அதுதான் உண்மை. அதுல வந்து அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப டாஸ்மாக் மேல வந்து ஒரு இது பண்ணிட்டு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் கண்டுபிடிச்சுங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. இதுல போய் கேள்வி இது பதில் சொல்ல முடியல. உயர் நீதிமன்றத்துல பதில் சொல்ல முடியல. உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்கறாங்க, நீங்க வந்து லேடி ஆபீசர்ஸ் முதற்கொண்டு அத்தனை மணி நேரம் உட்கார வச்சிருந்தீங்களான்னு கேட்டா வாய்க்கூசாம இல்லை அப்படி ஒண்ணு உட்கார வைக்கலன்னு சொல்றாரு. உடனே உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, பொய் சொல்லாதீங்க, அந்நேரம் வந்து பிரஸ் ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பதில் இல்லை.
அதாவது ஒரு தர்மப்படி நடக்கணும், நியாயப்படி நடக்கணும்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு வந்து இப்ப நினைக்கிறதே இல்லை. என்ன வேணாலும் பண்ணலாம், இருக்கிற சட்டத்தை எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க, தைரியமா செய்யறாங்க.
அவங்க அதாவது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு, அதுல இருந்து மற்றவங்க எல்லாம் அவங்க அவங்க தர்மத்தை கடைபிடிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆமா
உரிமைகளை பற்றி பேசாதீங்க, கடமைகளை பற்றி மட்டும்.
ஆமாங்க. இப்ப அவங்க விட்டு அவங்க கூட சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துட்டாங்கன்னா அஜித் பவாருக்கு எழு ஏறக்குறைய எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி அவர் மேல வழக்கு தொடர்ந்தது இவங்க தான். அடுத்து அவர் அவங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கையே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதை விட என்ன பெரிய இது வேணும், ஆதாரம் வேணும்? ஆனா ஜனங்களுக்கு இது எந்த அளவுக்கு விளங்குதுன்னு எனக்கு தெரியல.
இதுல அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு இன்னைக்கு பெங்களூர்ல கூடி கூடியிருக்கிற அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு பிரஸ்ல பிரஸ் மீட்ல சொல்ற ஒரு விஷயம் சார், த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவும் அவங்க அவங்களுடைய ப்ரப்போசலாக ஒரு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை சொல்றாங்க. அது வந்து மாநில தாய்மொழி ஒண்ணு, அதுக்கப்புறம் மாநிலம் எந்த மாநிலத்துல இருக்கிறீங்களோ அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அபிஷியல் மொழி ஒண்ணு, அதுக்கப்புறம் கேரியருக்காக நீங்க படிக்க வேண்டிய ஏதாவது ஒரு மொழி, ஆங்கிலம் அல்லது வேறு ஏதோ ஒரு மொழி அப்படின்னு ஒரு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை சொல்றாங்க. இதுலயும் த்ரீ த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவுக்கு எதிராக இருமொழி கொள்கையை பற்றி பேசுவது கிட்டத்தட்ட பிரிவினைவாத சிந்தனை மாதிரியான ஒரு டோனுக்குள்ளதான் போகுது அவங்க சொல்றது.
அது எனக்கு விளங்கல. அதாவது மாநிலத்து மொழி எப்படி அது இந்த மூணு மூணு
தாய்மொழி தாய் தாய்மொழி
அது மாநிலத்து மொழியும் தாய்மொழியும் ஒன்னா இருக்காத சூழ்நிலை இல்லையா?
ஒன்னாக இருக்காத சூழல்ல ரைட்டு, ஒன்னா இருந்ததுன்னா அப்ப அவங்க சொல்றது இருமொழி கொள்கை தானான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா.
அது
இன்னொன்னு இன்னொன்னு ஒரு மாநிலத்துல வந்து எத்தை இப்ப நம்ம இதுல வந்து சான்ஸ்கிரிட் மீடியம் கூட ஒரு ஸ்கூல் இருக்கு இங்க வந்து, அது பல பேருக்கு தெரியாது. அதே மாதிரி தெலுங்கு டீச்சிங் வந்து அதை லாங்குவேஜா சொல்லி சொல்லி தர்றது, தெலுங்கு சொல்லித்தர்றது இருக்கு, மலையாளம் சொல்லித்தர்றது இருக்கு நம்ம இதுல. இது நமக்கு வந்து இத்தனை வருஷமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால அதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க. யூபி மாதிரி ஒரு இடத்துல இதை எப்படி இவங்க இது பண்ண போறாங்க? அங்க போஜ்புரி பேசுறவங்க இருக்காங்க, எத்தனை மொழி பேசுறவங்க அங்க இருக்காங்க. அந்தந்த மொழியில பேசுறதுக்கு அது யூபி அசம்பிளிலேயே ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்ன நான் எங்க லாங்குவேஜ் நான் பேசக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவங்களுடைய பதில் என்ன? எல்லாம் ஏங்க சவுத்தை பார்த்தே கேள்வி எல்லாம் கேட்கறாங்க, நார்த்ல இவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி இவங்க மனசே கொஞ்சம் கேள்வி கேட்கட்டுமே.
அது நார்த்தை பத்தி கேள்வி கேட்கணும்னு சொன்னாலே தான் நீங்க வந்து சவுத் நார்த் டிவைடுக்குள்ள வந்துடுறீங்க, பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்களே, பிரிவினை சிந்தனையோட இருக்கீங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா ஆமா ஆமா.
அந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையும் தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார். நாளைக்கு இங்க கூட்டம் நடக்க போகுது, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டிக்காக முதலமைச்சர் கூட்டிய கூட்டம் நடக்க போகுது. பினராயி விஜயன் இன்று காலையிலேயே சென்னை வந்துட்டார் அப்படின்னு செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. இன்று இரவு எல்லாரும் வந்து மற்ற வர வரேன்னு சொன்ன ஏழு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள், மூன்று முதலமைச்சர்கள், பிற மாநிலங்கள்ல இருந்து கட்சி தலைவர்கள் எல்லாரும் இரவு வந்துருவாங்க. இந்த இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து தேவையில்லாதது, கற்பனையில பிரச்சனையை வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சாரமும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது பிரதம மந்திரி வந்து ஒரே ஒரு அறிக்கை விட வேண்டியது தானே. அதாவது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எந்த விகிதாச்சாரம் இருந்தோ அந்த விகிதாச்சாரத்துல வந்து நாங்க இன்னமும் டீலிமிட்டேஷனுக்கு அப்புறமும் இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா இது தேவையில்லாத மீட்டிங்கா போயிடும்.
ஆமா,
அது சொல்லலையே, அது சொல்லாதது தேவையில்லாததா? அதாவது ஃப்ரீஸ் பண்ணணுங்கிறது வந்துங்க முப்பது வருஷம் ஃப்ரீஸ் பண்ணணும்னு இவர் கேட்டாரு, முதல்வர் கேட்டாரு. இவ இவங்களுடைய India கூட்டணியில் உள்ளவங்களே,
அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டம் கேட்டிருக்கு சார்.
ஆமா Tamil, அதான் இவர் சொன்னாரு, Tamilnadu டைய அனைத்து கட்சி கூட்டம் கேட்டிருக்கு. இவங்களுடைய கூட்டணியில உள்ள இவங்க நான் வடநாட்டு கட்சிகளே வந்து அது வந்து ஒப்புதல் கொடுக்கல. இல்ல, அதுக்கு கொடுக்குற காரணம் வந்து நியாயமான காரணம். பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சிஸ் எல்லாம் ரொம்ப அன்வீல்டி ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து ஏழு லட்சம் பேருக்கு ஒரு கான்ஸ்டுவன்சின்னு இருந்ததுன்னா இன்னைக்கு அது பதின பதினேழு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் பேருக்கு ஒரு கான்ஸ்டுவன்சின்னு சொல்லி இருக்கு. அதனால அது வந்து நம்பர் கூட்டணும் அப்படின்னு கேட்கறது வந்து அவங்க அதை சொல்லியிருக்காங்க. அதே சமயம் சவுத்துடைய ஃபியர்ஸ் இருக்கு, அதையும் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. அப்ப நான் நினைக்கிறேன் இதுக்கு ஒரே வழி என்னவா இருக்க முடியும்னா அந்த proportional representation as it was in nineteen seventy one, அந்த இதுதான் சரியான இதாக இருக்க முடியும். ஏன்னா கோர்ட்டுக்கு போனா கூட நீங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்றதை எந்த அளவுக்கு ஏத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்றது அதாவது ஆஸ் it is இந்த இரண்டு தடவை எப்படி நடந்ததோ அதே மாதிரியான விஷயத்துல அதே பின்னணியில தான் இது வருது. நீங்க இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று அடிப்படையில நீங்க என்ன பண்ணினாலும் அதே ப்ரோரேட்டால நீங்க என்ன பண்ணாலும் அது ஒரு பக்கம் சார். இன்னொரு பக்கம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இன்க்ரீஸ் பண்றத அசம்பிளியில பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அன்றைக்கு பேசும்போது ஒரு ப்ரப்போசலாக சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அது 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 வந்து மக்கள் தொகையோடு உண்டான ப்ரொபோர்ஷன்ல சரியா இருந்தா போதாதா, குறைவாக இருந்தா போதாதா? எம்எல்ஏ வந்து உங்களுக்கு கரெக்டா இருப்பாங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள் உங்களுக்கு ஈஸிலி ஆக்சசபிளாக இத்தனை பேருக்கு இத்தனைங்கிற அளவுல ஓரளவுக்கு ரீசனபிளாக வந்து செய்வா இருப்பாங்க.
இல்ல இப்போ
எம்பிஸ்ல அதை வந்து கடைபிடிக்க இயலாது. அதனால எண்பது யூபினா எண்பதுலயே அப்படியே இருக்கட்டும், இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுலயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதுல என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு?
இல்ல ப்ராப்ளம் ஒன்னே ஒண்ணுதான், அதாவது ரொம்ப அன்வீல்டியா இருக்குங்கிறது உண்மைதான். இப்ப இந்திய உலகத்தில் உள்ள எந்த நாட்டு தேர்தல் முறையோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தாலும் ஒரு இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நம்பரா வந்து தோணும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இது வந்து ஒரு சொல்யூஷன், ஒரு அக்செப்டபிள் சொல்யூஷன். இப்ப நான் சொன்னது, இப்ப நீங்க அதை திரும்ப சொன்னீங்க, இது அசம்பிளியில வந்து நீங்க கூட்டிக்கோங்க, அந்தந்த மாநிலத்துடைய எல்லைகளுக்குள்ள பாப்புலேஷனுக்கு தகுந்தபடி, பிரசன்ட் டே பாப்புலேஷனுக்கு தகுந்தபடி நீங்க நம்பரை கூட்டிக்கோங்க. ஆனா இதை வந்து பார்லிமெண்ட் வந்து இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இப்படி வச்சிருங்க, இருபத்தஞ்சோ முப்பதோ இப்படி வச்சிருங்க அப்படின்னு சொல்றது நியாயம் ஒரு விதத்துல. ஏன்னா அடுத்து வந்து இப்ப ஏற்கனவே வந்து யூபியும் மக்கள் தொகையை குறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, யாருமே குறைக்காம இல்லை. ஆனா நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஃபோரா இருக்கு இங்க ஃபெர்டிலிட்டி ரேட். ஃபெர்டிலிட்டி ரேட்டுங்கிறது ஒன் பாயிண்ட் ஃபோர்னா ஆயிரம் பெண்கள் வந்து கருத்தரிக்கும் வலிமை உள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால் அதில் பதினாலு பேர் மட்டும்தான் ஒரு ஆண்டுக்கு இங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க Tamilnadu ல. ஆனா இன்னைக்கும் வந்து அதுல வந்து பீகார்ல வந்து அது மூணு பக்கத்துல டூ பாயிண்ட் சிக்ஸோ அந்த மாதிரி பக்கத்துல இருக்கு. அப்போ இங்க ஜனத்தொகை பெருகிறது போல ரெண்டு மடங்கு பீகார்ல பெருகிக்கிட்டு இருக்கு இப்போ. ஆனா பீகார் முதல்ல அஞ்சோ என்னமோ இருந்தது, அவங்க இன்னைக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னா இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துல அவங்களும் ஃபெர்டில் ரேட்டை வந்து அந்த மாதிரி குறைச்சிருவாங்க. உலகத்துலங்க மொத்தம் நைன் பில்லியன் பாப்புலேஷன், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் படிச்சது தொள்ளாயிரம் கோடி பேர். என்ன சொன்னாங்கன்னா by the turn of this century இந்த நைன் பில்லியன் சிக்ஸ் பில்லியன் ஆயிரும், அறுநூறு கோடி ஆயிரும். உலகம் பூராமே பாப்புலேஷன் குறையும். அதே மாதிரி தான் India லையும், India வும் சைனாவும் பாப்புலேஷன் குறை குறைக்கலன்னா உலகத்துல எங்க பாப்புலேஷன் குறையும்? அதனால India வும் சைனாவும் அதே நேரத்துல வந்து ஃபெர்டிலிட்டி ரேட் குறைஞ்சு அவங்களுடைய பாப்புலேஷன் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் இதை வச்சிருந்து பாத்தீங்கன்னா, சரி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த நம்பர் கூட்டணுங்கிற தேவையே இல்லாம போயிடும் உங்களுக்கு. எம்பி நம்பரை கூட்டணுங்கிற தேவையே இல்லாம போயிடும். அதுதான் உண்மை. இப்படி பலவிதமான உண்மைகள் இருக்கின்றன. இதனுடைய அடிப்படையில அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
நாளைக்கு அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகுது, இல்ல அதுக்கெல்லாம் தேவையே இல்லாம பிரதமர் நாடாளுமன்றத்திலேயே இது தொடர்பாக ஒரு அறிவிப்பை எழுபத்தொன்னு மக்கள் தொகை அடிப்படையில என்ன இருக்குதோ அதே தான் தொடரும் அப்படின்னு சொல்றாரா அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் சார்.
அவங்க ஏற்கனவே லோக்சபால வந்து எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு எம்பி வர்ற அளவுக்கு கட்டடத்தை கட்டிட்டாங்க ஏற்கனவே.
ரொம்ப நன்றி சார். ஆமா,
அப்ப நிச்சயமா வந்து எம்பி எண்ணிக்கையை கூட்டணுங்கிறது அவங்களுடைய தீர்மானமா இருக்க போகுது, அவங்களுடைய முடிவா இருக்க போகுது, அதுல சந்தேகமே இல்லை. அந்த எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது எப்படிங்க யூபியில வந்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, Tamilnadu ல வந்து பதினோரு லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னா அது என்ன நியாயம்னு கேட்டாங்கன்னா, நான் கேட்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசியிருக்கோம். லட்சத்தீவுல வந்து எல்லா இடத்துலயும் பதினஞ்சு லட்சம் பதினேழு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கும், லட்சத்தீவுக்கு மட்டும் ஏன் ஒரு எம்பி கொடுத்தீங்க? அதனுடைய பாப்புலேஷன் என்ன? சிக்கிமுக்கு மட்டும் ஏன் ஒரு எம்பி கொடுத்தீங்க? அவங்க வந்து மைனாரிட்டியா இருக்காங்க, புதுச்சேரி அவங்க மைனாரிட்டியா இருக்காங்க, அவங்களுடைய தனித்தன்மை இழந்து விடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்கல்ல.
புதுச்சேரி புதுச்சேரி
இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங் வரப்போற ஏழு மாநிலங்களுமே அந்த மாநிலங்கள் பேசப்படுகின்ற மொழி நம்ம linguistic minorities in compa in the Indian context.
லிங்குஸ்டிக்
Tamil Tamil state வந்து ஒரு லிங்குஸ்டிக் மைனாரிட்டி தான் நம்ம இந்தியன் கான்டெக்ட் வச்சு பார்த்தோம்னா.
context.
தெலுங்கு அது மாதிரி தான், கன்னடா அது மாதிரி தான், மலையாளம் அது மாதிரி தான், பெங்கால் அது மாதிரி தான், பெங்காலி, ஒடிசா அது மாதிரி தான், மராட்டி அது மாதிரி தான். அப்ப எங்க எங்களுக்கு வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டி ப்ரொடெக்ஷன் வேண்டாமா? We have good reason கேட்கறதுக்கு சட்டப்பூர்வமா இருக்கு. அதை இவங்க உணர்ந்து அது மாதிரி போரிடுவார்கள் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கணும்.
Okay sir, ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.